வேண்டா, பொண்டாட்டிக்கு தொண்டை இருக்குது அடிபட்டுருச்சா? காத்தாலும் தான் கிட்ட எது கேட்டாலும் பேச மாட்டேங்கிற, எதை காட்டாலும் கையிலேயே சாட பண்ற.
அடா உங்ககிட்ட சொல்லலையா, இன்னைக்கு ஏதோ சுமங்கலி விரதமாமா, அதுக்கு தான் இன்னைக்கு பூரா மௌன விரதம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா.
ஆஹா, அப்ப இன்னைக்கு பூரா பேச மாட்டியா? என்கிட்ட ஏட்டிக்கு பூட்டி என்னெல்லாம் பேசுனேன், இன்னைக்கு விட்டா வேற வாய்ப்பே கிடைக்காது. உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
சரிம்மா, எனக்கு நேரமாயிருச்சு, நானும் கிளம்புறேன். அப்புறம் அவட்ட சத்தம் கீத்தம் போட்டுட்டு இருக்காதீங்க. இன்னைக்கு வேற பாவம் மௌன விரதம் வேற இருக்கிறா, அதுக்கு தான் சொல்கிறேன்.
நீ ஒன்னே கவலைப்படாத ஓடா, அவளை நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் என் மருமகளுக்கு இன்னைக்கு தரமான ஒரு சம்பவம் பண்ண போறேன். அதுக்கு முன்னே வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. என்ன ஐஸு? ஆ, ஏரோட்ட போச்சா எருமை மாடு, அதை எட்டி நின்று பாச்சா குறும்பையாடு. இந்த நாயும் கருதிக்குமான்னு கேட்டுட்டு அந்த நாயிட்டையே புடுங்கி தின்னுச்சா இன்னொரு நாய். என்னதான் புதுசா புல்லட்டு வாங்கி வச்சாலும் புழக்க ஓடுறதுக்கு அப்புறம் பல்லாக்குல தான் போக முடியும். இதெல்லாம் எதுக்கு சொல்றான்னு தானே கேட்கறேன். அப்படித்தாண்டி பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். ஏண்டி என்கிட்ட எப்படி இறக்கு முடக்கா பேசுவேன், அதுக்கு தான் ஆண்டவன் போட்டாரு உனக்கு பூட்டு. இன்னைக்கு நான் கிழிக்கிற கிளியில ஏன்டா இவட்ட வாய் விட்டேன்னு கண்ணீர் விட்டு கதற போறேன்.
ஆஹா.
அப்புறம் என்னமோ உங்க வீட்டுக்காரன் நல்லா இருக்குன்னு சுமங்கலி விரதமெல்லாம் இருக்கிறியாமா? பைத்தியக்காரி பைத்தியக்காரி. அதுக்கு நீ இன்னைக்கு ஒரு நாள் மௌன விரதம் இருந்தா பத்தாது, காலத்துக்குமே மௌன விரதம் இருக்குவேன்னு. ஏன்னா உனக்கு தான் வாய் காது வரைக்கும் நீளமாச்சே. என்ன பக்கத்தால கூப்பிடுறா? ஒரு வேளை சுருக்குனுக்கு ஏதாவது சொல்லிடுவாளோ? சேச்சே, இன்னைக்கு தான் அவன் மௌன விரதம் இருக்கிறாள்ல, இன்னைக்கு வாயை திறக்க முடியாது. ஆ, என்ன நான் யோசிக்கிறேன்னு கேட்குறியா? அது ஒன்றும் இல்லை, நீ என்னமோ சொல்ல வந்து அதை சொல்லு. இன்னைக்கு தான் நீ ஊமையாச்சே, இந்த சைகிலியா சொல்லு.
ஆஹா.
வணக்கமுங்க அத்தை, கவுந்தப்பாடியிலேருந்து ஐஸு. எப்படியும் நீங்கள் இன்னைக்கு என்னை வம்பிழிப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் நேற்றே வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு வச்சிருக்கிறேன். அப்புறம் என்ன சொன்னீங்க? எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும்னா நான் வாழ்க்கை பூரா மௌன விரதம் இருக்கணுமா? அப்போ நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் மௌன விரதம் இருந்திருந்தா உங்கள் வீட்டுக்காரர் உங்களை பாதியிலே விட்டுட்டு ஓடி இருப்பாரா? அப்புறம் எங்கள் அத்தை சாக்கில் இருக்கட்டும், நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மௌன விரதம் இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க.